அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறவர், உனக்குள்ளே பிரவேசிக்கிறவர். நீ ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு உன் வலது பாரிசத்திலே இருக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ அசைக்கப்படாதபடிக்கு உனக்குள்ளே வாசம் பண்ணுகிற உன் வலது பாரிசத்திலே இருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனத ரபோஷப ரகத ரபோக்கப ரகுதுரியாலத ரபோ தீமா நகுந்தலகதல போஷப லகுது ரபாக்கப லகுந்த நகாதின்னே மேக்கபலகதலபோ தியானதல போஷப லகதல போக்கப ரகுது ரபோலதர ஹந்துரி மனகதலபோ ரீமா கபரகத ரபோஷப லகுது ரீபலகதல போக்கப ரகுது ரீமனகதலபோ தீமா நகலத ரபோஷப லகதல போக்கப ரகுது ரபாலத ரபோது ரிஹந்தலகதலபோ தீமா கபரகதர போஷமாக்கபோ ரிஹாந்தனமோ தீமி நிகாலத ரபோஷப லகுந்து நியாக்கப ரகுது ரீபலகதலபோ மினிகல கோனத நமாஷப லகுது நியாக்கப லகுது ரபலகதலபோ ரீமாக்கபோ ரஹந்து ரீமனகதலபோ. கழுகை போல செட்டைகளை அடித்து உயர எழும்பத்தக்கதாய் ரீமி நீதன மாதம் நிகந்து நீமனகதரபோ எனக்காக உயர்வான உன்னதமான நோக்கத்தை நிறைவேற்றும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்ட ஆத்துமாவே, நீமா நாதரபோ ஷபரகதரபோ கப துரிகந்துரி மனகதரபோ தீம நகலதரபோ கப ரகுதுரி மனகதலபோ துநீகந்தலகதனமோ நீ கபலகத நமகப ரகுது ரமனகதலபோ துரிகாந்தனமோ. என் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிற ஆத்துமாவே, நீ மினித நிகந்தனகதனமோ கப நகுதூனி மனகதலபோ என் பிரசன்னத்துக்குள்ளே ரீமி நீதரபோ நீ ஒளிந்து கொள்ளுவாயாக. என் பிரசன்னத்திலே நீ உன்னை மறைத்துக் கொள்ளுவாயாக. என் பிரசன்னத்திலே நீ நிறைந்திருப்பாயாக. என் சமூகத்தில் பிரசன்னத்திலே நீ தரித்திருப்பாயாக. என்னுடைய பிரசன்னத்திலே நீ காத்திருப்பாயாக. இதோ உனக்கு விரோதமாக செயல்படுகிற பிசாசின் தந்திரங்களை உனக்கு வெளிப்படுத்துவேன். நீ ஆவிகளை பகுத்தறிந்து செயல்படத்தக்கதாய் நீமி நீகலகதன மாக்கப ரகந்து நீமனகதலபோ நான் உன்னை வழி நடத்துவேன். நீ மாக்கபோ ரகாலத ரபோ ஷபலகுந்து நிகனதனமோ ரிகபரத ரபோ ஷிபி லிகாந்து மனகதலபோ. உன் இருதயம் மகிழத்தக்கதாய், உன் நாவு களிகூறத்தக்கதாய் உன் சிறையிருப்பை நான் முற்றிலுமாய் மாற்றுவேன். நீமி நீதி நீக்க பாரதார போக்க போர ஹாதரபோ என் பிரசன்னத்திலே நீ வாழ்வாயாக. நீமி நீகலகதர போக்கபர குந்து நீ மனகதலபோ நானே உன் மீது என் கண்ணை வைத்து நீ செல்ல வேண்டிய பாதையை நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடிக்கு உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவேன். நீமா நகுதூர் மனகதரபோ நீ இழந்து போன சகல நன்மைகளை இரட்டிப்பாய் நான் உனக்கு திரும்ப அருளுவேன். நீமி நீதி நீக்க வானகந்தனமோ உனக்காக வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். புதிய வாசலை உனக்காக நான் திறந்திருக்கிறேன். நீமி நீதி நீ மேக்க போல ஹாலதரபோ ஷபலதுரியான் துரி மனகதலபோ.
ரீமா கபோலகலதரியாந்துரி மனகதலபோ. என் சமூகத்திலே நீ காத்திருப்பாயாக. நீ கழுகை போல செட்டைகளை அடித்து நீ உயர எழும்புவாய். நீ நீகனகாதன ஹந்துரி மனகதலபோ. உன் மீது வைத்திருக்கிற என் உயர்வான உன்னதமான நோக்கங்களை நீ திட்டங்களை நீ நிறைவேற்றுவாய். நீமி நீதி நீக்கபோ நகானத நீக்க மனகுந்து நீகானத நமோது நீ மனகதலபோ. என் பிரசனத்தை சுமக்கிற மகிமையை சுமக்கிற பாத்திரமாயிருப்பாயாக. நீ ஓடினாலும் இளைப்படையாய், நடந்தாலும் சோர்ந்து போகாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறவர், உனக்குள்ளே பிரவேசிக்கிறவர். நீ அசைக்கப்படாதபடிக்கு உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள், சதித்திட்டங்கள், சூழ்ச்சிகள், வஞ்சிக்கிற செயல்கள் உன்னை மேற்கொள்ளாதபடிக்கு, உன்னை அணுகாதபடிக்கு, நீ அசைக்கப்படாதபடிக்கு உன் வலது பார்சத்திலே அவர் உன்னோடு கூட இருக்கிற தேவன் உன் மீது கண்ணை வைத்து உனக்கு வேண்டிய ஆலோசனையை அருளி நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடிக்கு மரண பரியந்தம் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவன். உன் இருதயம் மகிழத்தக்கதாய், நீ உன் நாவு களிகூரத்தக்கதாய் உன் சிறையிருப்பை முற்றிலுமாய் மாற்றுவேன் என்கிறார். நீ இழந்து போன சகல நன்மைகளை உனக்கு இரட்டிப்பாய் திரும்ப அருளுவேன் என்கிறார். நீ மகிழ்ந்து களிகூறும்படியாய் உனக்காக புதிய வாசலை திறந்திருக்கிறேன் என்கிறார். உனக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவனாயிருக்கிறேனே என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய பிரசன்னமே உனக்கு பாதுகாப்பு, தேவனுடைய பிரசன்னமே உனக்கு அடைக்கலம், தேவனுடைய பிரசன்னமே உனக்கு தஞ்சம். தேவ பிரசன்னத்திலே நீ ஒளிந்து கொள்ளுவாயாக, தேவ பிரசன்னத்திலே உன்னை மறைத்துக் கொள்ளுவாயாக, தேவ பிரசன்னத்திலே நீ நிறைந்திருப்பாயாக, தேவ பிரசன்னத்திலே நீ வாழ்வாயாக, தேவ பிரசன்னத்தை சுமக்கிற மகிமையை சுமக்கிற பாத்திரமாயிருப்பாயாக. நீ ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களை ஏன் கழுகு என்ற பறவைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், வேதத்தில் எதை சொல்லியிருந்தாலும் அதில் 1000த்திற்கு மேலான உண்மைகள் மறைந்திருக்கின்றன. ஏன் அந்த கழுகு என்ற பறவைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? கழுகு காத்திருந்து தன்னை புதுப்பித்துக் கொள்ளும், தன்னை பலப்படுத்திக் கொள்ளும். அது கழுகு கூட்டமாக பறப்பதில்லை, அது தன் செட்டைகளை அடித்து உயர உன்னதமான உயர்வான ஸ்தலங்களில் ஒரு பறக்கிற ஒரு பறவையாக காணப்படுகிறது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீயும் தேவனுடைய சமூகத்தில் நீ காத்திருக்கும் போது, அவருடைய பிரசன்னத்தினால மகிமையினால நீ நிரப்பப்படும் போது, தேவனுடைய சமூகத்திலிருந்து புது பலனை நீ பெற்றுக்கொள்ளும் போது, நீயும் கழுகை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவாய். தேவன் உனக்காக வைத்திருக்கிற உன்னதமான நோக்கங்களை, திட்டங்களை நிச்சயமாகவே நீ நிறைவேற்றுவாய். இதோ அந்த வேளை வந்தது என்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய பிரசன்னத்திலே உன்னை நீ நிறைத்துக் கொள்ளுவாயாக. அவருடைய பிரசன்னத்தினால மகிமையினால நிரம்பி இருப்பாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்துக்கு உன்னை அவரோடு கூட அழைத்து செல்லும்படியாய், உன்னோடு கூட பிரவேசிக்கும்படியாய், உன்னோடு கூட மகிழ்ந்திருக்கும்படியாய், இதோ அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனோடு கூட நீ ஆளுகை செய்யும்படியாய், போஜனம் பண்ணும்படியாய், தேவன் உன்னை அழைத்து செல்ல ஆவலாய் வருகிற தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் அப்பா ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளோடு வாசம் பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளோடு பிரவேசிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வலது பார்சத்தில் இருக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயம் மகிழத்தக்கதாய், நாவு கலிகூறத்தக்கதாய், உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை முற்றிலுமாய் மாற்றுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளோடு கூட அப்பா நீர் தகப்பனே ஹல்லேலூயா போஜனம் பண்ணும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே உம்மோடு கூட அவர்கள் ஆளுகை செய்யும்படியாய், உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய், இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாந்தல போது ரீமகபல கதுரி பலகதல போஷ பாலகுதுரி யாந்து ரீம நகதலபோ ரீமாக்க போரகதர வாக்க பரூதர போது ரிஹாந்து ரீம நகதலபோ ரீமனகலதர போஷ பலகதுர மானகதர போது ரிஹாந்து ரீம நகதலபோ தீகாலகதல போஷ பலகுந்தனகதன மக்கப தினீம நகதல போது ரிகாலதரபோ தீமக்க பரகுந்தனகதன மோஷ பலகதுரி யாந்து ரீம நகதலபோ ரீமாக்க போரகதர போஷ பரகதுரி யாந்து ரீம நகதலபோ ரீமேக்க பரகதல போக்க பரகதுரி ஹாலதல போதுரி ஹாந்துரி மனகதலபோ ரீமாக்க போரகதர போஷ பரகதர பாக்கதுரி மனகதலபோ ரீமினிதிரி பேக்க பரகதல போதுரி ஹாந்துரி மனகதல போதுரி மனகதலபோ ரீமாக்க போரகதர போஷ பார தூரியா மாக்க பரகதலபோ ரீமினிதிரி பேக்க பரகதுரி ஹாலதுரி மிக்க பரகந்தலபோ தீமனகலதர போஷ பரகதுரி யாந்துரி மனகதலபோ ரிமாலதல போக்க போரகதுரி ஹாலதுரி மாக்க பரகதலபோ ரீமினிதிரி பேக்க போரகாலதுரி ஹாந்துரி மனகதலபோ ரீமாக்க போரகாலதலபோ துரி ஹாந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் விரும்புகிறபடியே உம்முடைய பிள்ளைகளப்பா கழுகுகளை போல செட்டுகளை அடுத்து உயர எழும்பத்தக்கதாய் நீர் உம்முடைய பிள்ளைகளை குறித்து வைத்திருக்கிற உன்னதமான உயர்வான நோக்கங்களை நிறைவேற்றும்படியாய் நீர் ஆவலாயிருக்கிறீரே அப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகளுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்ட பாத்திரங்கள் தகப்பனே, உம்முடைய உன்னதமான நோக்கத்தை திட்டங்களை நிறைவேற்றுகிற வேளை வந்தது என்று சொல்லுகிறீரே. ரீமா நதரபோ ஷபாரதரபோ ரீமா கபோ ரஹான் துரி மனகதலபோ ரீமினி பாக்கபோ ரஹான் துரி உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிற பிள்ளைகளப்பா, உம்முடைய பிரசன்னத்திலே தரித்திருக்கிறவர்களாய், உம்முடைய பிரசன்னத்திலே தகப்பன் நிறைந்திருக்கிறவர்களாய், உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே நீர் விரும்புகிறபடி தங்களை ஒளித்துக் கொள்ளுகிறவர்களாய், உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே மறைத்துக் கொள்ளுகிறவர்களாய், உம்முடைய பிரசன்னத்தினால மகிமையினால வல்லமையினால நிரப்பப்பட்ட பாத்திரங்களாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட ரீமினிதி ரிபி கபரகதரபோ நீர் உம்முடைய பிள்ளைகளை குறித்து வைத்திருக்கிற உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்மால் உன்னதமான நோக்கத்திற்காக அழைக்கப்பட்ட பாத்திரங்கள் ரீமா நாதரபோ ஷபரதரபோ கபர ஹுந்தரகதரபோ அவருடைய அப்பா உம்முடைய உன்னதமான நோக்கங்களை திட்டங்களை நிறைவேற்றுகிறவர்களாய் ரீமா நாளதரபோ ஷபரகதரபோ நீர் உம்முடைய பிள்ளைகளை கொண்டு தகப்பனை செயல்படும்படியாய் இதோ தீவிரித்திரகா ரீபரிதரபோ ஷபரகதரபோ அவருடைய நோக்கங்களை கர்த்தர் உம்முடைய நோக்கங்களை உம்முடைய பிள்ளைகள் மூலமாக நிறைவேற்றும்படியாய் நீர் ஆயத்தமாக இருக்கிறீரே. உம்முடைய வேளை வந்தது என்று சொல்லுகிறீரே. ரீமா நதரபோ ஷபரதரபோ கபர ஹுந்துரியாரதரபோ ரீமிக்கபோ ரகந்தரகதரபோ உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் ரீமா நதரபோ ஷபாலதரபோ கபர ஹுந்த நகாது நீமாக்கபலகதலபோ ரீமி நீகலகாதர வஞ்சிக்கிற ஆவின் கிரியைகள் ரீமா நகலதரபோ சிமிக்கமா நகதலபோ இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை விட்டு தேவ அக்கினியால் எரிந்து போவதாக, இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக, இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள பரிசுத்த இரத்தத்தால் முற்றிலுமாய் அழிக்கப்படுவதாக. நீமா நலதரபோ ஷபரகதரபோ ஹல்லேலூயா. ஆவிகளை பகுத்தறிகிற கிருபைகளினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக தகப்பனே. ரீமா நதரபோ ஷபரதுரியா துரிமனகதலபோ வஞ்சிக்கிற தந்திரங்களுக்கு, பிசாசின் தந்திரங்களுக்கு, அசுத்தங்களுக்கு விலகி ரீமா கபா ரகுந்துனி மனகதலபோ ரீமினிதிரி மெக்கமனகதலபோ உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே தங்களை மறைத்து ஒளித்துக் கொள்கிறவர்களாய் உம்முடைய பிரசன்னத்தினால மகிமையினால வல்லமையினால நிரம்பி இருக்கிற பாத்திரங்களாய் செல்கிற இடமெல்லாம் உம்முடைய பிரசன்னத்தை சுமந்து செல்லுகிற பாத்திரங்களாய் உம்மை மகிமைப்படுத்துகிற பாத்திரங்களாய் உம்முடைய நீர் உம்முடைய பிள்ளைகள் மூலம் வைத்திருக்கிற உன்னதமான நோக்கங்களை திட்டங்களை நிறைவேற்றுகிற வல்லமை உள்ள பாத்திரங்களாய் கழுகை போல உம்முடைய சமூகத்துல காத்திருந்து தகப்பனே புது பலனடைந்து ராஜா உம்மாலே உயர எழும்புவார்களாக. நீமி நீதரகான் துரி மனகதலபோ ரிமிக்கபா ரஹாதுரி மனத ரஷமனகதலபோ திமிக்கமன குந்தலகாது நிமெக்கபலகதலபோ ரிமக்கபோர தரபோ ஷமினிஹானதனபோ ரிமக்கபோ ரகுந்தனகாது நிமெக்கபனகதலபோ ரிஷபோர தூரிஹந்து நகதனமோ. சகல விதமான பிசாசின் தந்திரங்களும் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே.
ரீமி நீகலகதர மாக்கது நீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயம் மகிழத்தக்கதாய், நாவு கலிகூறத்தக்கதாய், உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை முற்றிலுமாய் திருப்புற தயவுக்காக ஸ்தோத்திரம். இழந்து போன ரெட்டிப்பா நன்மைகளை ரெட்டிப்பாய் திரும்ப அருளுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். நீமி நீத நிகந்த நகதனமோ ரீமானதர போக்கவரகதரமோ ரிஷி மினிஹாதுரி மனகதனமோ. மரண பரியந்தம் உம்முடைய வருகை பரியந்தம் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடிக்கு நீரே உம்முடைய பிள்ளைகள் மேல உம்முடைய கண்ணை வைத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆலோசனைகளை அருளி நீர் வழி நடத்த போற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை கொண்டு நீர் செய்ய நினைக்கிற எல்லா உம்முடைய உன்னதமான நோக்கங்கள் திட்டங்கள் நிறைவேற போற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ரீமி நீதர போஷ பாரது ரிஹாந்து ரீமனகதலபோ ரீமி நீதி ரீகபோ ரஹாலது ரிஹாந்து நீமனகதலபோ ரீமாக்கபரகதலபோ. கழுகுகளை போல தகப்பனே செட்டைகளை அடைந்து அவர்கள் ஓடினாலும் இளைப்படையாத படிக்கு, நடந்தாலும் சோர்ந்து போகாத படிக்கு ராஜா தகப்பனே அப்பா உமக்காக அவர் எழும்பி பிரகாசிக்க போற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமி நீதி ரீமா கபோ லஹாலது ரீமனகந்தலபோ ரீ கபால சகலவிதமான தடைகளும் உம்மால் முறியடிக்கப்படுற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இதோ தகப்பனே, நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு ராஜா உம்மோடு கூட போஜனம் பண்ணும்படியாய், உம்மோடு கூட ஆளுகை செய்யும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்ல நீர் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க ராஜா தகப்பனே உம்மோடு கூட தகப்பனே அப்பா தகப்பனே ஆளுகை செய்ய உம்மை சந்திக்க எப்பொழுதும் ராஜா உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆயத்தமாயிருக்கிறவர்களாய், ஜெபத்திலே விழித்திருக்கிறவர்களாய், உம்முடைய பிரசன்னத்திலே நிறைந்து தரித்திருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட ராஜா நீர் உம்முடைய பிள்ளைகள் மீது வைத்திருக்கிற நோக்கங்களை திட்டங்களை செய்து நிறைவேற்றி முடிக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் ஆயத்தமாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள் தீமைகள் அப்பா எல்லா விதமான தகப்பனே ஆபத்துகளுக்கும் விலக்கி ராஜா சிங்கப்பூர் தேசத்தையும் உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. இயற்கையின் சீற்றங்களினால, பஞ்சங்களினால, யுத்தங்களினால, பலவித தீமைகளினால அப்பா பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்கள் மேல என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. பாதிக்கப்பட்ட தேசங்களை ஒரு விசையாய் நினைவு கூறுவீராக தகப்பனே. நீ இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா, மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா, ஒரு விசையா இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. ஆபத்துகளுக்கு தீங்குகளுக்கு விலக்கியப்பா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் காப்பாற்றுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்கள், ஆத்துமாக்கள், உறவுகள், உடைமைகளை இழந்து தவிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் கிருபை செய்வீராக. உதவி செய்கிற கரங்களை கர்த்தரே எழுப்புவீராக தகப்பனே. அப்பா இன்னும் தகப்பனே உம்மை அறிந்து கொள்ளாத படிக்கு ராஜா, உம்மை ஏற்றுக்கொள்ளாத படிக்கு தகப்பனே புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற நிர்விசாரமா இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள அப்பா இருதயங்களுக்குள்ள ஒரு உணர்வு உண்டாகட்டும் அப்பா. உணர்வற்ற தன்மைகள் உம்முடைய நாமத்தினாலே மாற்றப்படுவதாக, குருடாயிருக்கிற கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக, உம்முடைய வெளிச்சம் அப்பா இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள, குடும்பங்களுக்குள்ள, ஆத்துமாக்களுக்குள்ள பிரகாசிக்கட்டும் தகப்பனே. உம்முடைய வல்லமை, வார்த்தையின் வல்லமை ஒவ்வொரு தேசங்களிலும், குடும்பங்களிலும், ஆத்துமாக்களிலும், எல்லா திருச்சபைகளிலும் இன்னும் அதிகமாய் எழுந்தருளட்டும் ராஜா. நீர் தேசங்களிலும் மகிமைப்படுவீராக. உம்மையே நோக்கி பார்க்கிற தேசங்களாய், ஆத்துமாக்களாய், குடும்பங்களாய் ஒவ்வொருவரும் தகப்பனே உம்முடைய பிரசன்னத்திலே காத்திருக்கிறவர்களாய், உம்முடைய பிரசன்னத்திலே நிறைந்திருக்கிற பிள்ளைகளாய், உம்முடைய வருகையில் அப்பா உமக்காக கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புகிறவர்களாய், உம்மோடு கூட ஆளுகை செய்யும்படியாய், உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி, கனம், மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.